Hi friends, welcome to Shivya Times. நம்ம வீட்டு பசுமாடு இன்னைக்கு அழகான காலக்கண்ணுக்குட்டி போட்டிருக்குதுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெள்ளை மாடு தான் நண்பர்களே இன்னைக்கு கண்ணு போடுற மாதிரி இருக்குது. மாடு கண்ணு போடுற டைம் வந்துருச்சுன்னா அதோட பிறப்புறுப்புல இருந்து இந்த மாதிரி வெள்ளை கலர்ல ஒரு லிக்விட் வெளியே வருங்க. இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் மாடு கண்ணு போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. சில மாடுகள் அணத்திக்கிட்டு அடிக்கடி படுத்து படுத்து எந்திரிக்கும், அதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். கண்ணு போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும்னு நினச்சிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுங்க. நாங்கள் வந்து பார்க்கறதுக்குள்ளேயே மாடு அதுவே கண்ணு போட்டிருந்துருக்குது. ஒரு மாடு கண்ணு போட்ட உடனே பக்கத்தில் இருக்கிற எல்லா மாடும் கத்தி சத்தம் போட ஆரம்பிச்சிருங்க. அதை வச்சும் நம்ம கண்டுபிடிக்கலாம். நம்ம மாட்டை விட்டு தூரமாக இருந்தோம்னா அது கத்துறதை வச்சே மாடு கண்ணு போட்டிருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கூட வந்து பார்க்கலாம். இந்த மாடு இது வரைக்கும் நம்ம கிட்ட அஞ்சுல இருந்து ஆறு கன்றுக்குட்டிகள் போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் கண்ணுக்குட்டி மாத்தி மாத்தி தான் போடும். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் காளை போட்டுச்சுன்னா அடுத்த டைம் கெடேரி போடும். போன தடவை இதே மாடு கெடேரி கண்ணுக்குட்டி போட்டிருக்குது. இந்த தடவை நினைச்ச மாதிரியே காளை தான் போட்டிருக்குது. நம்மளோட நாயும் இன்னைக்கு புதுசா பிறந்த கண்ணுக்குட்டியை பார்க்கறதுக்கு வந்திருக்குது. கண்ணுக்குட்டி பிறந்ததுல இருந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அதுவே தன்னால எந்திரிச்சு நின்னுக்கும். அதுவே போய் மாட்டுக்கிட்டையும் பால் குடிச்சிக்கும். இந்த கண்ணுக்குட்டியும் அளவுல ரொம்ப பெரிய கண்ணுக்குட்டி இல்லை, ஒரு மீடியம் சைஸ் கண்ணுக்குட்டி தான். அதனால தான் இப்பவே எந்திரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. மாட்டோட பிறப்புறுப்புல ஒரே ரத்தக்கரையா இருக்கு. இந்த மாடு செத்த போட்டதுக்கு அப்புறம், அதாவது நஞ்சு கொடி போட்டதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் தண்ணி வச்சு சுடு தண்ணி வச்சு கழுவி விடணும். மாட்டோட காம்பு கண்ணு போட்டதுக்கு அப்புறம் நல்லா பால் சுரந்துக்கிட்டு எவ்வளோ பெருசா இருக்குது பாருங்க. கண்ணுக்குட்டி பிறந்த உடனே அதுக்கு மேலே வெள்ளை கலர்ல பிசு பிசுன்னு ஒரு லிக்விட் இருக்குங்க. அதாவது மாட்டு வயிற்றுக்குள்ள இருக்கும்போது பனிக்குடத்துக்குள்ள தான் கண்ணுக்குட்டி இருக்கும். அது பனிக்குடம் உடஞ்சி கண்ணுக்குட்டி வெளியே வரும்போது அந்த லிக்விட்லாம் கண்ணுக்குட்டி மேலே இருக்கும். கண்ணுக்குட்டியை மாடே நல்லா நக்கியே சுத்தம் பண்ணி எடுத்துரும். காம்புல ஃபுல்லாக பால் சுரந்துக்கிட்டு பால் பாருங்க அதுவே தன்னால் கீழே சொட்டிக்கிட்டு இருக்குது. நீண்ட நேரம் முயற்சிக்கு அப்புறம் கண்ணுக்குட்டி தன்னால் எந்திரிச்சு நின்றுக்குச்சுங்க. இப்போ அதுவே தன்னால் போய் மாட்டுக்கிட்டையும் பால் குடிக்க ஆரம்பிக்கும். கண்ணுக்குட்டியை கட்டுத்தரையிலிருந்து வீட்டுக்கு பக்கத்தில் தூக்கிட்டு போகிறதுக்காக ஒரு சாக்கு எடுத்துக்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா கையில் தூக்கிட்டு போனால் கண்ணுக்குட்டி வழுக்கும். கண்ணுக்குட்டி எந்திரிச்சு நின்னதுக்கு அப்புறம் பால் குடிக்கிறதுக்காக காம்பு எங்க இருக்குதுங்கன்னு தேடி அலையும். இப்போ பாருங்க காம்பு எங்க இருக்குதுன்னு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஒரு சில மாடுங்க கண்ணுக்குட்டி பால் ஊட்டுறதுக்கு விடாம இப்படி நெவுந்து நெவுந்து போயிட்டு இருக்கும். நாம தான் பிடிச்சி நிக்க வச்சு கண்ணுக்குட்டியை பால் குடிக்க வைக்கணும். மாடு கண்ணு போடும்போது ரொம்பவே சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தாங்க போடும். அப்படி கண்ணு போட்டதுக்கு அப்புறம் அதோட எனர்ஜி ரொம்பவே குறைஞ்சிரும், ரொம்பவே சோர்ந்து போயிருக்கும். அதோட சோம்பலை உடனே போக்குறதுக்காக இந்த மாதிரி உருண்டை வெல்லம் ஒரு கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி உடச்சி தண்ணியில் கரைச்சி வச்சோம்னா மாடு நல்லா குடிக்கும். மாட்டுக்கு சோம்பலும் உடனே சரியாயிடும். அது போக மாடு நஞ்சு கொடியும் சீக்கிரமாகவே போடும்.
ஒரு கால் மணி நேரமாக நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். கண்ணுக்குட்டி ரொம்பவே போராடிக்கிட்டு இருக்குது. காம்பை தேடுது, அதை போய் பிடிக்கிறதுக்குள்ளே நெவுந்து நெவுந்து போயிடுது. கண்ணுக்குட்டி பிறந்த உடனே அது நிற்கிறதுக்கும் சத்து கம்மியாக தாங்க இருக்கும். ரொம்பவே ஆடி ஆடி தான் நிற்கும். பால் கொஞ்சம் குடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கும் தெம்பு வரும். ஒரு வழியாக காம்பை தேடி கண்டுபிடிச்சி பால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் கொஞ்ச நேரம் தான் குடிக்குது, அதுக்குள்ளே காம்பை விட்டுருது. கண்ணுக்குட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக காம்பை நாமளே கொஞ்சம் தள்ளி பிடிச்சோம்னா போதும், அதை பார்த்துக்கிட்டு கண்ணுக்குட்டியே வந்து அதை பிடிச்சி குடிக்க ஆரம்பிக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி பிடிச்சா போதுங்க, கண்ணுக்குட்டி அதுக்கு தேவையான பாலை அதுவே குடிச்சிக்கும். கொஞ்ச நேரம் குடிச்சதுக்கு அப்புறமே கண்ணுக்குட்டிக்கு நல்லாவே தெம்பு வந்துடும். அதுக்கப்புறம் நாம எதுவும் ஹெல்ப் பண்ண தேவையில்ல, அதுவே போய் போய் குடிக்க ஆரம்பிச்சிக்கும். கண்ணுக்குட்டி ஓரளவுக்கு ஸ்டெடி ஆகிட்டு அதுவே தன்னால் குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தும் பாருங்க, இந்த காம்புல இருந்து பால் கொஞ்சம் கொஞ்சம் சொட்டிக்கிட்டு தான் இருக்குது. மனிதர்களுக்கு எப்படி குழந்தை பிறந்த உடனே தாய்ப்பால் முக்கியமோ அதே மாதிரி தாங்க கண்ணுக்குட்டிங்களுக்கும். கண்ணுக்குட்டி பிறந்த உடனே முதல் பாலான சீம்பாலை வந்து அவசியம் விடாம கண்ணுக்குட்டிங்களுக்கு கொடுக்கணுங்க. அப்பதான் கண்ணுக்குட்டி ஆரோக்கியமா நோய் தாக்குதல் இல்லாம வளரும். கண்ணுக்குட்டி நல்லா குடிச்சதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற சீம்பாலை மட்டும்தான் நாம கறக்கணும். காத்து நல்லா அடிச்சுக்கிட்டு மழை வர மாதிரி இருக்குதுங்க. அதனால மாட்டுக்கு தேவையான தீவனங்கள் மழையில நனையாம இருக்கிறதுக்காக படுதா போட்டு மூடிக்கிட்டு இருக்கிறோம். கண்ணு போட்டதுக்கு அப்புறம் சுமார் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நஞ்சு கொடியும் லைட்டா வெளியே வர ஆரம்பிக்குது. பொதுவாக மாடு கண்ணு போட்டதுலேருந்து நாலு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ளே நஞ்சு கொடி போட்டுருணும். அப்படி ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருந்தால் வெட்டினரி டாக்டர்கிட்ட பார்க்கறது ரொம்ப அவசியம். நம்ம ஏற்கனவே உடச்சி வச்சிருந்த வெல்லத்தை சுடுதண்ணியில் போட்டு இப்படி நல்லா கரைச்சி வச்சிருக்கிறோம். அந்த சுடுதண்ணி கூடவே கொஞ்சம் பச்சை தண்ணியை கலந்துக்கலாம். ஏன்னா ரொம்பவே சூடாக இருந்தால் மாடால் குடிக்க முடியாது. அதனால் கை வச்சு செக் பண்ணி பார்த்துங்க, மாடு குடிக்கிற அளவுக்கு சூடு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். இந்த வெள்ளை கரைசல் தண்ணி ரொம்பவே இனிப்பாக இருக்கிறதுனால மாடு நல்லா விரும்பி குடிக்கும். இந்த தண்ணி குடிக்கிறதுனால மாட்டுக்கு இன்ஸ்டண்ட்டாக குளுக்கோஸ் கிடைக்கும். அதனால சில மாடுகள் சோர்ந்து போயிருந்தாலும் உடனே புத்துணர்ச்சி அடைஞ்சிரும். அது போக மாடு சீக்கிரமாகவே நஞ்சு கொடி போடுறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கண்ணுக்குட்டி பால் குடிச்சதுக்கப்புறம் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இது மாட்டை விட்டு நெவுந்து நெவுந்து போகிறதுனால மாடு கத்திக்கிட்டே இருக்கு. அதனால இதுக்கு ஒரு தும்பு போட்டு மாட்டுக்கு பக்கத்திலே கட்ட போகிறோம். மாட்டோட கயிற்றுலேயே ஒரு ஓரமாக கண்ணுக்குட்டியும் கட்டி வச்சிடலாம். மாட்டுக்கு வெள்ளை கரைசல் தண்ணி வச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை பச்சை தீவனத்தையும் அடிக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இதுவும் மாடு செத்த போடுறதுக்கு சீக்கிரமே உதவும்.
Kandru kutty நல்லா முடிஞ்ச வரைக்கும் சீம்பாலை நல்லா உறிஞ்சி குடிச்சுட்டு எப்படி மயக்கம் போட்டு படுத்து கிடக்குது பாருங்க. நார்மல் பால் மாதிரி இல்லாமல் சீம்பால் நல்லாவே கட்டியாக தாங்க இருக்கும். ஒரு சில கண்ணுக்குட்டிகள் நிறையா குடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி தான் ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் இடத்த விட்டு அசையாமல் ஒரே இடத்துலயே படுத்து கிடக்கும். kandru kutty குடிச்சது போக மீதி இருக்கிற சீம்பாலை சுத்தமாக நாம கறந்துடணும். ஏன்னா சீம்பாலை வந்து மாட்டோட மடியிலேயே விட்டு வச்சிட்டோம்னா மாட்டுக்கு மடிநோவு வரத்துக்கு பெரிய காரணமாக அமைஞ்சிரும். முடிஞ்ச வரைக்கும் kandru kutty சீம்பால் குடிச்சதுக்கு அப்புறம் இருக்கிற எல்லா பாலையும் சுத்தமாக கறந்து எடுத்துருங்க. ஏன்னா பிறந்த kandru kutty ஒரு தடவை நல்லா ஃபுல்லாக பால் குடிச்சிருச்சுன்னா ஒரு மூணுல இருந்து நாலு மணி நேரம் மறுபடியும் மாட்டுக்கிட்ட வந்து பால் குடிக்காது. அதனால இந்த டைம்ல மாட்டுல இருந்தும் பால் ஊறிக்கும். மறுபடியும் kandru kutty எந்திரிச்சு பால் குடிக்கும் போதும் மாட்டுல பால் இருக்கும். பாருங்க, kandru kutty ஃபுல்லாக குடிச்சிட்டு எப்படி மயக்கம் போட்டு கிடக்குதுன்னு. இது இப்போதைக்கு எந்திரிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. எப்படியும் ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஆகும். அதனால சுத்தமாக பால் கறந்துட்டா கண்ணுக்குட்டிக்கு பால் பத்தாம போயிடுமோ என்னமோங்கிற பயம் தேவையில்லைங்க. மறுபடியும் kandru kutty எந்திரிச்சு குடிக்கும் போது மாட்டுல இருந்து பால் ஊறிக்கும். kandru kutty பிறந்த உடனே அதோட காலோடைய குழாம்பு ரொம்பவே பூ மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. அது எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பாருங்க எப்படி இது தேஞ்சு போயிருக்குதுன்னு, எப்படி பிஞ்சு போயிருக்குதுன்னு. கண்ணுக்குட்டிக்கு இதனால வலி இருக்குமோ என்னமோங்கிற பயம் தேவையில்லைங்க. kandru kutty இதனால வலி எதுவுமே இருக்காது. அது சீக்கிரமாவே சரியாயிடும். கண்ணு போட்டதுக்கப்புறம் சுமார் நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுடைய மாடு நஞ்சு கொடி போட ஆரம்பிச்சிருச்சுங்க. இது எங்கள் ஊரில் செத்தன்னு சொல்லுவோம். இன்னைக்கு மழையும் ஓரளவுக்கு பேஞ்சிருக்குது. நல்லா வலிஞ்சு ஓடுற அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது எங்கள் ஊரில். இந்த நஞ்சு கொடியை நம்ம தோட்டத்தில் உள்ள ஒரு செடிக்கு அடியில் புதைச்சி வைக்கலாங்கிறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். இந்த நஞ்சு கொடியில நிறையாவே சத்து இருக்குதுங்க. இதை நம்ம தூக்கி போடுறதுக்கு பதிலாக நம்ம தோட்டத்தில் உள்ள செடிக்கு அடியில் நம்ம கொஞ்சம் குழி நோண்டி புதைச்சி வச்சோம்னா போதும். இதில் இருக்கிற சத்துக்களை செடிகள் எடுத்துக்கிட்டு நல்லாவே ஆரோக்கியமாக வளரும். எங்கள் கிராமத்து பக்கம் நிறைய பேர் இந்த நஞ்சு கொடியை இப்படி புதைச்சி வைக்கிறது இல்லைங்க. இதுக்கு பதிலாக வந்து அதை ஒரு சாக்கில் போட்டு ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டு வந்துடுறாங்க. அப்படி நீங்கள் பண்ணாதீங்க. நஞ்சு கொடியை வேஸ்ட் பண்ண வேணாம். அதை இந்த மாதிரி செடிக்கு அடியில் முடிஞ்ச வரைக்கும் புதைச்சி வைக்க பாருங்க. குழி சுமார் ஒரு ஒன்றரை அடியிலிருந்து ரெண்டு அடி ஆழத்துக்கு எடுத்துக்கிட்டா போதும். நஞ்சு கொடியை அதுக்குள்ளே போட்டுட்டு மண்ணை தள்ளி விட்டுட்டு நல்லா மிதிச்சு விட்டுருங்க. மண்ணை தள்ளி விட்டுட்டு நல்லா மிதிச்சு விட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு கல்லையும் தூக்கி வச்சிருங்க. ஏன்னா இதோட வாசத்துக்கு நாய்கள் வந்து பறிக்க ஆரம்பிச்சிரும். kandru kutty பிறந்து ஒரு நாள் ஆகுது. எவ்வளோ அழகா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குது. சீம்பாலை கறந்தது மாதிரியே ரெண்டாவது நாள் kandru kutty நல்லா குடிச்சதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற பாலையும் நல்லா கறந்து எடுத்துக்கணும்.
ஏய், இந்த பக்கம் போ, அங்கேருந்து வர.
ரெண்டாவது நாள் ஐத்து பால் சீம்பால் மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்காது, இது வெள்ளை கலர்ல தான் இருக்கும். இந்த பாலை காய வச்சோம்னா திரி திரியா வரும். அந்த பாலில் சர்க்கரை போட்டு குடிச்சாலும் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது நேற்று கறந்த சீம்பால் எப்படி மஞ்சள் கலர்ல இருக்குது பாருங்க. இது ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருந்தோம். இது இன்னைக்கு காலையில கறந்த ரெண்டாவது நாள் ஐத்து பால், இது வெள்ளை கலர்ல இருக்குது. இப்போ சீம்பால் செய்யறதுக்காக இந்த ரெண்டு பாலையும் கலந்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பாத்திரம் எடுத்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் இந்த சீம்பால் அதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு கறந்த ரெண்டாவது நாளைத்து பாலையும் இதில் ஊற்றிக்கலாம். ஏன்னா வெறும் சீம்பாலை மட்டும் நம்ம ஊற்றி நம்ம சீம்பால் காய்ச்சோம்னா வந்து சீம்பால் ரொம்பவே கட்டியாக இருக்கும், கல் மாதிரி ஆகிடும். அதை எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாவே இருக்காது. அதனால சீம்பு செய்யும் போது சீம்பால் கூட கொஞ்சம் நார்மல் பால் கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ரெண்டாவது நாள் கறந்த பாலையும் கூட கலந்துக்கலாம். மாடும் செத்த போட்டுருச்சு, அதோட உடம்பும் கிளியர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சு மாடை நல்லா சுத்தம் பண்ணிக்கணும். ஏன்னா கண்ணுக்குட்டி போட்ட மாட்டு மேலே ஒரு மாதிரி பிளட் ஸ்மெல் அடிக்கும். அது போக வந்து அது மேலே ரொம்ப அழுக்கு நிறையா இருக்கும். இந்த அழுக்கு எல்லாம் சுத்தமாக்கிறதுக்காக நல்லா சுடுதண்ணி காய வச்சு நல்லா வெது வெதுன்னு அதில் தண்ணி கலந்துக்கிட்டு மாடை நல்லா கழுவிக்கணும். மாட்டோட பிறப்பு உறுப்பு மேலே மஞ்சள் பொடியை பூசிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும் மஞ்சள் பொடி பூசுனா. மாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் நல்லா மங்களகரமாக குங்கும பொட்டு பூசி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். கண்ணுக்குட்டி எவ்வளோ ஜாலியாக படுத்திருக்குது பாருங்க. நேற்று குடிச்ச சீம்பால் குடிச்ச மயக்கமே இன்னும் போகாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன் அதுக்கு. நாங்கள் எப்பவுமே மாட்டுக்கு சினை ஊசி போட்ட தேதியை ஒரு டைரியில் குறித்து வச்சுக்குவோம். ஏன்னா சினை ஊசி போட்டதுலேருந்து ஒரு இரநூத்தி எழுபது நாளைக்கு அப்புறம் மாடு கண்ணு போட ஆரம்பிச்சிரும். கெடேரி கண்ணுக்குட்டியாக இருந்தால் சீக்கிரம் போட்டுரும், காளை கண்ணுக்குட்டியாக இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகும். இந்த கலந்து வச்ச சீம்பாலில் சர்க்கரையும் ஏலக்காயும் போட்டு நல்லா அரைச்சி இதில் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இனிப்பு செக் பண்ணி பாருங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரையை எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதை ஒரு குண்டாக்குள்ளே வச்சுட்டு விசில் ஒரு மூணு விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் அடங்கினதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா சீம்பால் நல்லாவே வெந்திருக்குது. நல்லா அழுத்தி பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு மாதிரி கேக் மாதிரி இருக்கும். இந்த சீம்பால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சீம்பாலில் நிறையா சத்துக்கள் இருக்குது. இதனால் அடிக்கடி குழந்தைங்களுக்கும் நம்ம இதை செஞ்சு கொடுக்கலாம். பாருங்க, ஒரு கரண்டி போட்டு எடுத்தோம்னா எப்படி கேக் மாதிரி அழகா கட்டாயி வருது. இந்த சீம்பால் சாப்பிட்றதுக்காக சின்ன வயசுல அப்பா அம்மா கிட்ட அடிக்கடி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். மாடு எப்ப கண்ணு போடும்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்போம். கண்ணுக்குட்டி பாருங்க எவ்வளோ அழகா வீடியோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு நிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சிவ்யா டைம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.